வணக்கம், நான் உங்கள் முகேஷ், திரைப்பட பின்னணி பாடகன். நமது கற்பக விருட்சம் அறக்கட்டளையால எத்தனையோ ஏழை குடும்பங்கள் இன்னைக்கு நல்லா இருக்கு. அப்பேற்பட்ட ஒரு மகத்தான ஒரு சேவையை செஞ்சிட்டு இருக்காங்க.
வணக்கம் ஐயா, நான் GSS Jain காலேஜில் படிக்கிறேன். வீட்டில் ஃபீஸ் கட்ட மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. ரொம்ப கஷ்டமாக இருக்குது. படிக்கணும்னு ஆசையாக இருக்குது. எக்ஸாம் எழுத முடியாது, ஹால் டிக்கெட் கொடுக்க மாட்டேன்னு வேறு சொல்கிறாங்க. இதுக்கு முன்னே உங்ககிட்ட நான் ஒரு உதவி கேட்டேன். ஃபீஸ் கட்ட முடியலன்னு ஹால் டிக்கெட் தரமாட்டேன்னு சொல்லிட்டாங்க. நீங்கள் தான் கொஞ்சம் 6000 கொடுத்து ஹெல்ப் பண்ணீங்க. அதே மாதிரி எனக்கு இந்த செம்மும் நீங்கள் தான் ஐயா கொஞ்சம் ஹெல்ப் பண்ணணும். நன்றி ஐயா.
கற்பக விருட்சம் அறக்கட்டளையின் கற்கை திட்டம் கிராமப்புறங்களில் பொருளாதார ரீதியில் மிகவும் பின்தங்கியுள்ள ஏழை மாணவ மாணவிகளுக்கான ஒரு வரப்பிரசாதம். இந்த திட்டத்தின் மூலம் பயன்பெறும் மாணவ மாணவிகள் நன்றாக படித்து வாழ்க்கையில் முன்னேற எங்கள் அறக்கட்டளையின் சார்பில் மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது.
Good morning. So I would like to thank to the Trust Director, Mr. Satyanarayan sir, and the donor Saranya and Sangeeta ma'am who are helping our students named Raktisha, who is studying B.Com 2nd year.
கற்பக விருட்சகம் அறக்கட்டளையிலேருந்து ஒரு உதவி கேட்டேன். 7000 ரூபாய் கொடுத்து உதவி செஞ்சீங்க. உதவி செஞ்ச கடலூர்லேருந்து சரண்யா மேடம், சங்கீதா மேடத்துக்கு ரொம்ப நன்றி.
Actually, she wanted to discontinue her study, but because of her timely help, she is continuing her study. It means you are really helping the students who are suffering. The help will to increase your life and holy credit to your children for healthy and long life. And we are expecting some more help to the students who are really living under the poverty line. And thank you all one more time on behalf of our GSS Jain College. Wish you all the best. Thank you.
Dr. S. Thiruvarangadas, Vice Principal, GSS Jain College, Nallur. My sincere thanks to Karpaga Virutcham Trust for your valuable contributions to K. Pratiksha. She is studying second year BCom General in our college. She is from Amanur village and also a poor family. Your contribution is a great helpful to our students. Thank you.
கட்டளைகளேதும் இன்றி கைகோர்த்தோம் நாமே, கட்டணங்களேதும் இன்றி ஒன்றானோமே.
கற்பக விருட்சம் அறக்கட்டளைக்கு உதவுற அந்த உள்ளங்கள், அந்த நல்ல உள்ளங்களுக்கு எனது மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். தொடர்ந்து உங்களுடைய ஆதரவை நீங்க தொடர்ந்து கொடுக்கணும். உங்க மூலமா கற்பக விருட்சம் அறக்கட்டளை எத்தனையோ ஏழை குடும்பங்களுக்கு நல்லது செய்வாங்க. அந்த அறக்கட்டளையை சேர்ந்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது பணிவான நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
இந்த மாதிரி பல விஷயங்கள் வந்து ஒரு சர்வீஸாக பண்ணிட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட அவங்கள வந்து டெஃபினட்டாக வந்து நம்ம சப்போர்ட் பண்ணணும். நீங்கள் பண்ண வேண்டியது ஒன்றுமே கிடையாதுங்க. கற்பக விருட்சம் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணீங்கனாலே போதுங்க. நான் பண்ணிட்டேன், நீங்களும் பண்ணிடுங்க.
இந்த திட்டத்திற்கு நிதியுதவி செய்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகள். நன்றி, வணக்கம்.
உதவிக்கு நீளும் கரங்கள் உலகில் வாழும் போது, உழைப்புக்கு என்றும் இல்லை தீது. தளராதே நம்பிக்கை தளராதே, சூழாதே துன்பம் இனிமேல் தோள் கொடுக்கும் தோழர் இனம் உண்டு. உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது. உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது.